Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஓசியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
பொய்யணையிட்டு
பொய் ஆணையிட்டு
செய்து பொய் சொல்லி கொலை செய்து திருடி விபசாரம் பண்ணி.
பொய் சொல்லி கொலை செய்து திருடி. பாருங்க, போன வாரம் நம்ம 1வது வசனத்தை வாசித்தோம். இந்த வாரம் பாருங்க, அதனுடைய 2வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 1வது வசனத்தில் நம்ம வாசிக்கும் போது இப்படி இருக்கிறது: இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். தேசத்தின் குடிகளோடு கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. அது என்னவென்றால், தேசத்திலே உண்மை இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை அப்படி என்று வாசித்தோம். இன்னைக்கு பார்க்கிறோம், அவர்களுக்கு என்ன இல்லை அப்படின்னாக்க தேவனை பற்றின அறிவு இல்லை. கடவுள் அப்படின்னா யாரு? சர்வலோகத்தையும் படைத்தவர் தானே கடவுளாக இருக்க முடியும், தெய்வமாக இருக்க முடியும் என்கிற அறிவு இல்லை அப்படின்னு சொல்றார். அடுத்து பாருங்க, பொய் ஆணையிட்டு. இன்னைக்கு அநேக மனிதர்கள் பொய்யாக ஆணையிடுகிறார்களாம். என்ன ஆணையிடுகிறார்களாம்? பொய் ஆணையிடுகிறார்களாம். பொய்யாக ஆணைனா ஒரு காரியத்தை செய்துவிட்டு நான் செய்யவே இல்லை அப்படின்னு ஆணையிடுகிறார்கள். ஒருவேளை ஒரு தவறான காரியங்களை செய்துவிட்டு இந்த தவறை நான் செய்யவில்லை என்று சொல்லி பொய்யாக ஆணையிடுகிற மனிதர்கள் இன்னைக்கு அநேகர் இருக்கிறார்கள். அடுத்து பாருங்க, பொய் ஆணையிட்டு பொய் சொல்லி அடுத்து என்ன செய்றாங்க? இந்த கடைசி காலத்தில் அநேக காரியங்களிலே பொய் ஆணையும் இடுகிறார்கள், அநேக காரியங்களிலே பொய் சொல்லுகிறார்கள். மனிதர்களுக்குள்ள இன்னைக்கு அதிகமாய் காணப்படுகிறது பொய். அப்ப வேதம் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவர் பொய் உரையாத தெய்வன், பொய் சொல்ல மாட்டார். ஏன்னா மனிதர்கள் பொய் சொல்லுவார்கள், தேவன் பொய் சொல்ல மாட்டார். நம்முடைய ஆண்டவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. அப்ப இன்றைக்கு இருக்கிற அநேக மனிதர்கள் பொய்யான காரியத்தை சொல்லுகிறதாக வேதம் சொல்லுகிறது, பொய் சொல்லி. அப்ப ஆண்டவர் சொல்றாங்க, பொய் சொல்லுகிறவர்களை கர்த்தர் அருவருக்கிறாராம்.
பொய் சொல்லுகிற மனிதர்களை கர்த்தர் அருவருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்க முடிகிறது. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு பாருங்க, மனைவியினிடத்துல கூட பொய்யானை இடுகிறார்கள், பிள்ளைகளிடத்துல பொய்யானை இடுகிறார்கள், ஒருவேளை வேலை பார்க்கிற இடங்களில் பொய்யான ஆணைகள் இடுகிறார்கள். அது மட்டுமல்ல, தன் குடும்பத்தாரோடு பொய் சொல்லுகிறார்கள். பாருங்க, பல விதத்திலும் இந்த பொய் என்கிற காரியம் இன்னைக்கு பிரபலமாயிட்டே இருக்குது இல்லையா? இல்லாததை இருக்கிறது போலவும் இருக்கிறதை இல்லாதது போலவும் காண்பிக்கிறதான உலகம் இந்த உலகம். அப்போ பொய் அதிகமாக இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்குது? ஸ்தோத்திரம், வெளியில பரவிட்டே இருக்குது. பொய்யத்தான் மனிதர்கள் அநேகர் நம்புகிறார்கள். உண்மையை விட அதிகமாக இன்னைக்கு நம்புகிற காரியங்கள் பொய். பொய்யான காரியத்தை அநேக மனிதர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப இங்க ஆண்டவர் சொல்றார் பாருங்க, பொய்யான இட்டு பொய் சொல்றாங்களாம். அடுத்து பாருங்க, பொய் சொல்லுகிறது மட்டுமல்ல, கொலை செய்து. பாருங்க, இன்னைக்கு இந்த விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த பொய் சொல்லுகிறது மட்டுமல்ல, இன்னைக்கு அநேக விதத்தில் மனிதர்கள் மனிதர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது உலகத்தில் இப்படிப்பட்ட கொலைகளும் இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கும்போது மிகுந்த வேதனையாகத்தான் இருக்கிறது இல்லையா? பாருங்க, என்றைக்காவது மிருகம் மிருகத்தை கொன்றது, இல்லைன்னா மிருகம் மிருகத்தை அழித்தது என்று சொல்றதை விட அதிகமாக மனிதர்கள் அநேகர் என்ன செய்து விட்டார்கள்? மனித கொலபாதகர்களாக மாறிவிட்டார்கள். அநேக மனிதர்களை கொலை செய்து விட்டார்கள். அப்ப இது ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம். ஒன்று என்னன்னா, பொய்யான இடுகிறார்களே அது பிடிக்காது, பொய் சொல்றது பிடிக்காது. அடுத்து மனுஷனுடைய இரத்தத்தை சிந்துகிற எந்த மனுஷனும் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மனிதனுடைய இரத்தத்தை சிந்துகிற மனிதர்கள் இன்னைக்கு பெருத்து விட்டார்கள். அருமை கர்த்தருடைய பிள்ளையே பாருங்க, இன்னைக்கு எப்படிப்பட்ட கொலைகளெல்லாம் நடக்கிறது. சிறு பிள்ளைகளை கொன்று விடுகிறார்கள், கை குழந்தைகளை கொன்று விடுகிறார்கள், ஸ்தோத்திரம், கருவில் இருக்கிற குழந்தைகளை கூட கொன்று விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஸ்தோத்திரம், தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை கொன்று விடுகிறார்கள், தன்னுடைய சிநேகிதனை கொன்று விடுகிறார்கள், தன்னுடைய கணவனை கொன்று விடுகிறார்கள், மனைவியை கொன்று விடுகிறார்கள். இப்படி பலவிதமான கொலைகள் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ சட்டங்கள் போட்டாலும் எத்தனையோ பாதுகாவல் இருந்தாலுமே ஆனால் தேசத்தில் கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அருமை கர்த்தருடைய பிள்ளையே, இப்போ இந்த கொலைகள் நிமித்தமாக ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மிகுந்த கோபம் அல்லது ஆண்டவருக்கு மிகுந்த வழக்கு உண்டாகும். மனிதர்களை உருவாக்கினவர் ஆண்டவர். தேவனுடைய சாயலிலே சிருஷ்டித்தார், தேவனுடைய சாயலிலே உருவாக்கினார். அந்த மனிதர்களை கொல்லுகிறவர்கள் மேல் கண்டிப்பாகவே ஆண்டவருக்கு மிகுந்த கோபம் உண்டாயிருக்கும். அதான் சொல்லப்படுகிறது பாருங்க, பொய் ஆணையிடுகிறார்கள், பொய் சொல்லுகிறார்கள், கொலை செய்து, கொலை செய்து. அப்போ இந்த காரியத்தை ஆண்டவருக்கு முன்பதாக செய்யும்போது, ஏன்னா உங்களுக்கு ஒரு வேளை மறைவா இருக்கலாம், ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா ஆண்டவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை, எல்லாமே ஆண்டவருக்கு வெளியரங்கமாக இருக்கிறது. அடுத்து பாருங்களேன், கொலை செய்து திருடி. எத்தனையோ பேர் நல்ல வேலை செய்து பிழைக்கலாம், திருடி பிழைக்கிற மனிதர்களாக இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்ல வேலைகள் இருக்கிறது, நல்ல பணிகள் இருக்கிறது, பணிகள் செய்து பிழைக்கலாம். ஆனால் திருடுவதே ஒரு வேலையாக வைத்திருக்கிற நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் மேல் ஆண்டவருக்கு வழக்கு இருக்கிறது. பொய் சொல்லுகிறவர்கள் மேல் ஆண்டவருக்கு வழக்கு இருக்கிறது. ஸ்தோத்திர, பொய் ஆணை இடுகிறவர்கள் மேல் ஆண்டவருக்கு வழக்கு இருக்கிறது. கொலை செய்கிறவர்கள் மேல் ஆண்டவருக்கு வழக்கு இருக்கிறது. திருடுகிறவர்கள் மேல் ஆண்டவருக்கு வழக்கு இருக்கிறது. அருமை கர்த்தருடைய பிள்ளையே, நீங்க சற்று யோசித்து பாருங்க. ஒருவேளை இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்வீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். கர்த்தரிடத்திலே வழக்காட முடியாது. கர்த்தரிடத்திலே நீங்கள் வழக்காடி ஜெயிக்க முடியாது. கர்த்தரிடத்திலே வழக்காடி நீங்கள் வெற்றி பெற முடியாது. அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க, இந்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரே வழிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவரை அண்டினால் உடைய வாழ்க்கையில ஒரு பெரும் மாற்றம் உண்டாயிருக்கும். அடுத்து பாருங்க, ஸ்தோத்திரம், கொலை செய்து திருடி. இன்னைக்கு திருடு என்கிறது பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாமோ திருடிட்டு இருக்கலாம். ஸ்தோத்திரம், யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு, சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு மனிதர்கள் இன்னைக்கு திருடி கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ இடத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, பெரிய டவுன்லெல்லாம் பார்க்கும்போது திருடர்கள் ஜாக்கிரதை என்று எழுதி வைத்திருப்பார்கள். மைக்கில் அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, திருடர்கள் இருக்கிறார்கள், நல்லவர்களை போல வந்து பேசுவாங்க, நண்பரை மாதிரி பேசுவான், சோத்திரம் சகோதரனை மாதிரி பேசுவான், நம்பிராத, அவங்ககிட்ட பேக்கை கொடுத்துடாத, உன் கையில் வச்சிருக்கிற பேக்கை பத்திரமா வச்சுக்கோ, இப்படியெல்லாம் சொல்லி பயங்கரமான அலௌன்ஸ்மெண்ட் பண்ணினாலுமே அநேகருடைய பொருட்களை திருடி விடுகிறார்கள். அருமை கர்த்தருடைய பிள்ளையே, பலவிதமான திருட்டுத்தனங்கள் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறது. ஆனால் திருடி, அடுத்து பாருங்க, விபச்சாரம் பண்ணி. இன்னைக்கு விபச்சாரம் என்கிற காரியத்தை நீங்கள் பாருங்கள், எங்கு பார்த்தாலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பெல்லாம் பார்த்துட்டு ஒருவேளை மனிதர்களாக இருக்கிற நமக்கே கோபம் வரும்போது அல்லது தேசத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கே கோபம் வரும்போது, சர்வலோகத்தையும் படைத்த தேவனுக்கு எவ்வளவு கோபம் வரும் என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள். பாருங்க, ஸ்தோத்திரம். அடுத்து சொல்றார் பாருங்க, விபச்சாரம் பண்ணி அநேக ஜனங்கள் இன்னைக்கு விபச்சாரத்துக்கு அடிமையா இருக்கிறார்கள். சிறு பிள்ளைகள் என்று பார்க்க மாட்டுகிறார்கள், வயதில் முதிர்ந்தவர்கள் என்று பார்க்க மாட்டுகிறார்கள். பல விதத்திலையும் இப்படிப்பட்ட தவறான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற மனிதர்கள் மத்தியில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, ஸ்தோத்திரம் பாருங்க, கொலை செய்து திருடி விபச்சாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகின்றார்கள். மிஞ்சி மிஞ்சி போறாங்க. ஒரு அளவுக்கு தான் ஆண்டவர் தாங்குவார், ஒரு அளவுக்கு தான் ஆண்டவர் சகிப்பார். யோசித்து பாருங்க, மிஞ்சி மிஞ்சி போகும்போது எந்த மனுஷனும் என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது. பாருங்க, போகிறார்கள். இரத்த பழிகளோடு இரத்த பழி சேருகிறது, இரத்த பழிகளோடு இரத்த பழி சேருகிறது. ஸ்தோத்திரம். ஒரு இரத்த பழி அல்ல அருமை கர்த்தருடைய பிள்ளையே, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சரீரத்தில் கொஞ்ச நாள் வாழுகிற வாழ்க்கைக்காக இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிற மனிதர்கள் மனம் திரும்புவதற்கு ஆண்டவர் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார், ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால தான் ஆண்டவருக்கு நம்மோடு வழக்கு இருக்கிறது. அவர் படைத்த உலகம், அவர் படைத்ததான மனிதர்களாயிருக்கிற நாம், அவர் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டு அவரை மிஞ்சி அவருக்கு விரோதமான காரியத்தை செய்யும் போது கர்த்தருக்கு நம்மோடு கூட வழக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார். அருமை கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களோடு கூட வழக்காடாதபடிக்கு நீங்கள் பொய்யாணை இடுகிறதை விட்டுவிடுங்கள், பொய் சொல்லுகிறதை விட்டுவிடுங்கள். ஸ்தோத்திரம். பாருங்க, அடுத்து சொல்லப்பட்டுகிறது போல, கொலை செய்கிறவன் கொலை செய்யாதிருக்க கடவன், மனிதர்கள் மேல் மனிதனுக்கு விரோதமாக எழும்பாமல் இருக்க கடவன். அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பு கர்த்தருடைய பிள்ளையே. அடுத்து சொல்லப்படுகிறது, திருடாமல் இருங்கள். ஒருவேளை இன்னைக்கு இன்னொருத்தனுடைய பொருளை நீ அபகரிச்சு வச்சிருக்கலாம், அது ஒரு சாபமா மாறிடும், சாபமா மாறிடும். சந்ததி வாழாது. நீ வேணா வாழலாம், நீ வேணா நல்லா இருக்கலாம், ஆனா உன் சந்தானம் வாழணுமா, சந்ததிகள் வாழணுமா? மற்றவனுடைய பொருட்களை திருடாத.
திருடுனா நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாங்க, நம்ம பிள்ளைங்க வாழ முடியாது. அதனால திருடுகிறது. அடுத்து பாருங்க, விபச்சாரம் பண்ணுகிறவர்கள், விபச்சாரமான காரியத்தை அந்த பாவத்திலிருந்து விடுபடுங்க. ஆண்டவர் அருவருக்கிறார். ஆண்டவர் அருவருக்கிற காரியம் அந்த விபச்சாரம், அதிலிருந்து விடுபடுங்கள். ஒருவேளை அந்த விபச்சார பாவத்தில் அடிமைத்தனமா இருக்கிறியா? அடிமை ஆயிடுச்சியா? யார் என்னை காப்பாற்றுவா என்று நினைக்கிறாயா? உன்னை காப்பாற்றுவதற்கு ஒருவர் இருக்கிறார். உன்னை காப்பாற்றுவதற்கு ஒருவர் இருக்கிறார். ஒருவேளை நீ மனம் திரும்பாத பட்சத்தில் கடைசி காலங்களில் கொடிய நோய்க்கு நீ ஆளாக வேண்டியது வரும். நீ இன்றைக்கு சேர்த்து வைக்கிற சொத்துக்கள் எல்லாம் ஆள முடியாத சூழ்நிலை வந்துடும். அதனால கர்த்தர் சொல்லுகிறார், நீ மனம் திரும்பு. அல்லேலூயா. அடுத்து சொல்லார் பாருங்க, மிஞ்சி மிஞ்சி போகாத. ஆண்டவரை மிஞ்சி மிஞ்சி போகாத. ஆண்டவரை மிஞ்சி மிஞ்சி போனோம்னா இரத்த பழிகளோடு இரத்த பழி சேருகிறது. இரத்த பழிகளோடு இரத்த பழிகள் சேருகிறது. தயவு செய்து சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட தவறான காரியங்களிலிருந்து மனம் திரும்பினால் அடுத்த மூன்றாவது வசனத்தில் வருகிற வாரத்தில் நம்ம கவனிக்கலாம் என்னென்ன காரியத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிப்பார். அப்படி இல்லாத பட்சத்தில் ஆண்டவர் நமக்கு என்ன தண்டனைகளை கொடுப்பார் என்கிறது வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது. மனம் திரும்புங்கள். கர்த்தரால் மட்டும்தான் உங்களை மீட்க முடியும். அவரால் மட்டும்தான் உங்களை ரட்சிக்க முடியும். அவரால் மட்டும்தான் உங்கள் பாவத்தை கழுவ முடியும். அவரால் மட்டும்தான் உங்களுடைய சாபங்களை நீக்க முடியும். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தராகிய தேவன் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் செய்கிற பாவங்கள் ஒருவேளை பொய் ஆணையிடுகிறது, பொய் சொல்லுகிறது, அது மட்டுமல்ல ஆண்டவரே தேவனை திருடுகிறது, கொலை பண்ணுகிறது, அது மட்டுமல்ல விபச்சாரம் பண்ணுகிறது, இப்படிப்பட்ட காரியங்களை மிஞ்சி மிஞ்சி செய்து கொண்டிருக்கிற மனிதர்களை ஆண்டவராகிய தேவன் மன்னித்து அவர்களுக்கு நல்லுணர்வை கொடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை ரட்சிக்க முடியாது செபிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் கைவிட மாட்டார். Praise the Lord.